அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ராகு காலத்தில் எதற்காக துர்க்கையை நாம் வழிபடணும், அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபடுவதே சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் பலரும் ராகு காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதை பார்த்துருக்குறோம். ராகு கால பூஜையை கோவிலில் செய்யறதே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கோவிலுக்கு போய் வழிபட முடியாதவங்க வீட்டில் இருந்தும் துர்க்கைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறதும் உண்டுங்க. அம்பிகையினுடைய அதீத சக்தி நிறைந்த வடிவமாக கருதப்படக்கூடிய துர்க்கையை எதற்காக ராகு காலத்தில் வழிபடணும், இந்த ராகு காலத்தில் நாம் துர்க்கையை வழிபடுறது எப்படி, அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாடை மேற்கொள்ளும் போது நாம் மறந்தும் இதை செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் செய்யும் முன்பாக அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த விரதத்தையும் வழிபாட்டையும் நாம் மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். மறந்தும் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, நாம் ராகு காலத்தில் துர்க்கையை எவ்வாறு வழிபடணும், செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பல முக்கிய பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்பிகையின் வடிவங்களில் துர்க்கை அம்மனுக்கு தனிச்சிறப்பு, தனியான வழிபாட்டு முறைகள் அப்படின்னு இருக்குங்க. அதே மாதிரி பொதுவாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பார்த்தோன்னா சுமங்கலி பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக துர்க்கையை வழிபடுவதும் உண்டு. துர்க்கைக்கு குங்குமம் அப்படி இல்லைன்னா மஞ்சள் கொண்டு பலரும் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் உண்டு. அதே மாதிரி துர்க்கை அம்மன் பார்வதியினுடைய வடிவங்களில் ஒன்றாக இருக்காங்க. துர்க்கை என்றால் துக்கமெல்லாம் போக்குபவள் அப்படிங்கிறது அர்த்தம். சிவாலயங்கள்லையும் அம்மன் கோவில்கள்லையும் இருக்கக்கூடிய துர்க்கையை சிவதுர்க்கை அப்படின்னும், பெருமாள் கோவில்களில் இருக்கக்கூடிய துர்க்கையை விஷ்ணு துர்க்கை அப்படின்னும் போற்றுகிறோம். துர்க்கை அம்மனை செவ்வாய், வெள்ளி அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு காலத்தில் விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டா வேண்டுதல்கள் நிறைவேறும், நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் நல்ல நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் மங்களங்களை அருளக்கூடிய துர்க்கை அம்மனை ராகு காலத்துல வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. எதற்காக துர்க்கை அம்மனை ராகு காலத்துல வழிபடுகிறோம் அப்படின்ற சந்தேகம் பலரினுடைய மனதுல தோன்றலாம். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியதாக குறிப்பிடுறோம். ஆனா நவக்கிரகங்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய ராகுவிற்கும் கேதுவிற்கும் தனியான நாள் கிடையாது. இதனால தினமும் 1.5 மணி நேரம் ராகு காலமாகவும் அடுத்த 1.5 மணி நேரம் கேதுவிற்குரிய யமகண்ட நேரமாகவும் நாம சொல்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தெய்வம் அதிதேவதையாக இருக்கும். அதுபோல ராகுவிற்குரிய அதிதேவதையாக சொல்லப்படுவது அப்படின்னா துர்க்கை அம்மன் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் ராகுவால ஏற்பட்ட துன்பங்கள் நீங்க ராகு காலத்துல துர்க்கையை வழிபடுறோம். துர்க்கை அம்மனை செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு காலத்துல எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்பவும் சிறப்புக்குரியது. துர்க்கை அம்மனுக்கு செய்யப்படக்கூடிய ராகு கால வழிபாட்டிற்கு அப்படின்னு சில முறைகளும் இருக்கு. அதன்படி நாம வழிபட்டா அன்னையினுடைய முழு அருளையும் நம்முடைய வழிபாட்டிற்கான முழு பலனையும் நம்மால பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். ராகு கால வழிபாட்டு முறை நாம கட்டாயம் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எலும்பிச்சையை இரண்டாக நறுக்கி சாறு வழிந்து அந்த தோல் பகுதியை பின்புறமாக திருப்பி விளக்கு போல மாற்ற வேண்டும். அதில் எண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபம் ஏற்றணும். அடுத்தவர் ஏற்றிய விளக்குல தீபத்தை ஏற்றக்கூடாது. துர்க்கைக்கு ஒற்றை விளக்காக ஏற்றக்கூடாது. ஜோடியாக 2 எலுமிச்சை விளக்குகளை ஏற்றி தீபத்தின் சுடர் அம்மனை நோக்கி இருக்கும்படி வைக்கணும். துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி, மல்லிகை பூ போன்ற மலர்களால் மட்டுமே அணிவிக்க வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதாக இருந்தால் அர்ச்சனை முடிந்த பிறகே விளக்குகளை நாம ஏற்றணும். அதே மாதிரி விளக்கேற்றிய பிறகு நாம கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, விளக்கு ஏற்றிவிட்டு 3 முறை வலம் வந்து வணங்க வேண்டியது அவசியம். பிறகு குறைந்தபட்சம் 20 நிமிடங்களாவது கோவில்ல அமர்ந்து துர்க்கை அம்மனை நாம வழிபடணும். ராகுவால உண்டான துன்பங்கள் தீருவதற்கும் செய்யப்படக்கூடிய பூஜை அப்படிங்கிறதுனால துர்க்கையை வழிபட்ட பிறகு நவ கிரகத்தை சுற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நேராக வீட்டிற்கு வந்ததும் பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நாம நிறைவு செய்து கொள்ளலாம். குறைந்தது அரை மணி நேரமாவது தீபம் எரிய வேண்டும். அது வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்வதுண்டு. அதே மாதிரி ராகு காலத்துல துர்க்கை அம்மனை வழிபடுவதால திருமண தடை அகலும். கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகள் நீங்க பெறும். வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். ராகு தோஷங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நிம்மதி அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். யமபயம் நீங்க பெறும். ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரமான மாலை 4:30 முதல் 6 வரையிலான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டா நோய்கள் தீரும். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரமான பகல் 3 முதல் மாலை 4:30 மணி வரையிலான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டோம் அப்படின்னா திருமண தடை, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்கள் போன்றவை நீங்க பெறும். வெள்ளிக்கிழமை ராகு கால நேரமான காலை 10:30 மணி முதல் 12 வரையிலான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டா கணவன் மனைவி பிரச்சனை, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்க பெறும். அதே போல துர்க்கைக்கு உரிய பூக்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமைகளில் வில்வ மாலை, திங்கட்கிழமையில வெள்ளை அரளிப்பூ, செவ்வாய்க்கிழமை செவ்வரளி செந்தாமரை, புதன்கிழமைகளில் துளசி, வியாழக்கிழமைகளில் சாமந்திப்பூ, வெள்ளிக்கிழமை அரளிப்பூ, சனிக்கிழமை நிலோத்பவம் அப்படின்ற மலர்களால் நாம் அர்ச்சனை பண்ணலாம். மாலைகளாகவும் நாம் தொடுத்து வழிபடலாம். அதே மாதிரி ராகு நிவர்த்தி செய்யப்படக்கூடிய மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த மந்திரத்தை உச்சரித்தும் நீங்கள் அம்பாளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் செவ்வாய் அன்றும் வெள்ளி அன்றும் பெண்கள் துர்கா தேவியை வழிபடுவது வழக்கமாகவே இருக்கிற ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் செவ்வாய்க்கிழமை ராகு கால துர்க்கை வழிபாடு அப்படிங்கிறது அதிக முக்கியத்துவம் பெறுகிறதுங்க. துர்க்கையை பூஜிக்க உகந்த காலம் அப்படின்னா ராகு காலம். ராகு தோஷம் நீங்க இந்த ஆராதனை நடைபெறதுனால ராகுவின் அதிதேவதையான துர்க்கையை ராகு காலத்திலேயே விளக்கு ஏற்றி துதிக்க வேண்டும். துர்க்கைக்கு கண்ணுக்கு மூத்தவள் என்பதா கண்ணனுக்கு மூத்தவள் அப்படிங்கிறதுனால விஷ்ணுவின் அவதாரங்களின் பிறந்த திதிகளான அஷ்டமி, நவமி ஆகியவையும் இவளுக்கு உகந்தவையே. மேலும் அவளுக்கே உரிதான அமாவாசை, பௌர்ணமி திதிகள் மற்றும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகளும் இவளை ஆதாரிப்பதற்கு சிறந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். ராகுவிற்கும் துர்க்கை வழிபாட்டிற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. ராகு கிரகத்தினுடைய அதிதேவதை துர்க்கை. அதனால தான் ராகு காலத்துல துர்க்கை வழிபாடு அப்படிங்கிறது நடக்கிறது. ராகுவுக்கு உடல்ல தான் விஷம் இருக்கிறதே அன்றி வாள்ல அமிர்தம் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரியன் மறையும் அந்தி நேரத்திற்கு முன்பு ராகுவின் வாழ்பாகம் அமிர்தமாகவே இருக்குமா. அதாவது ஞாயிறன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் துர்க்கையை வழிபட்டா கோரிய பிரார்த்தனைகள் நிறைவேறும் அப்படின்னு பெரியவர்களும் சொல்றாங்க. நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் பிணி தீர வேண்டுமானால் ஞாயிறு மாலை 4:30 இருந்து 6 மணி வரையிலாக இருக்கக்கூடிய நேரத்தில் ராகுகால வேளையில துர்க்கை தனித்திருக்கக்கூடிய ஆலயத்தில் ஒரு எலுமிச்சை பழத்தின இரண்டாக நறுக்கி சாறு பிழிந்து விளக்கு போல திருப்பி நெய் ஊற்றி அதன் பின்னரே 5 இழைகள் கொண்ட நூல் திரி போட்டு அதன் நுனியில சிறிது கற்பூரம் வைத்து விளக்கு ஏற்றணும். அடுத்தவர் ஏற்றிய விளக்கில் ஏற்ற வேணா, விளக்குனா ஜோடியாகத்தான் வைக்க வேண்டும். தீப ஒளி அம்மனை நோக்கியவாறு விளக்கு இருக்கணும். இந்த பூஜையின் போது அம்மனுக்கு மல்லிகை பூ அல்லது மஞ்சள் சாமந்தி பூ மட்டுமே வாங்கணும். அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதாக இருந்தால் சாமி பெயரில் அர்ச்சனை செய்த பின்னரே விளக்குகளை ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றியதற்கு பிறகு 3 சுற்றுகள் வலம் வந்து நமஸ்கரிக்க வேண்டும். அதன் பின்னர் 20 நிமிடங்கள் அமர்ந்திருக்கணும். அப்போது துர்க்கை பாடல்கள் சொல்லியவாறு இருக்கலாம். 21வது நிமிடம் கோயிலை விட்டு வெளியேறிவிட வேண்டும். வழியில பிசையிடக்கூடாது. ராகுவால உண்டான கஷ்ட நிவர்த்தி பூஜையானதால நவக்கிரகத்தை நாம சுற்ற வேண்டாம். வீடு திரும்பி வீட்டில் பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி 5 ஊதுபத்தி ஏற்றி கற்பூரம் ஆராதனை செய்யணும். வீட்டில் ஏற்றிய தீபம் அணையும் வரை வெளியில் செல்லக்கூடாது. இவ்வாறு 9 வாரங்கள் செய்தால் பலன் கிட்டும்.